அனைவருக்கும் எனது அன்பான வணக்கம். திருவள்ளுவர் இயற்றிய திருக்குறளில் அறத்துப்பால் அதிகாரம் இருபத்தி ஒன்று தீவினை எச்சம் இருநூத்தி எட்டாவது குறள். தீயவை செய்தார் கெடுதல் நிழல் தன்னை வீயாது அடி உறைந்தற்று. தீய செயல்களை செய்தவர் துன்புறுவர் என்பது நிழல் தன்னை விடாமல் வந்து தன் காலடியில் தங்கியிருத்தலை போன்றது. ஒருவனது நிழல் அவன் எவ்வளவு தூரம் சென்றாலும் அவனை விடாமல் அவன் அடியில் இருப்பது போல வினை விளையும் காலம் வரும்பொழுது நம்மை வீழ்த்தும். இருட்டாக இருக்கும் பொழுதும் உச்சி வெயிலிலும் நிழல் தெரியாது. ஆனால் வெளிச்சம் வந்தவுடன் உன் காலில் கீழ்தான் இருக்கிறது. அதுபோல நீ செய்யும் தீவினையானது அப்பொழுது தெரியாது, பின் உன்னை கட்டாயம் நிழல் போல் தொடர்ந்து வந்து துன்பம் செய்யும். தீவினையானது உயிரில் பற்றி நின்று தொடர்ந்து வந்து தண்டனை துன்பம் விளைவிக்கும் என்று விளக்குகிறார் திருவள்ளுவர். இக்குறளாலும் பிறர் தீவினை செய்யின் தான் கெடுவர் என்பது கூறப்பட்டது. நன்றி, வணக்கம்.